முந்நூறு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய டாடா நானோ எலக்ட்ரிக் கார் குறித்து தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனுடைய விலை, அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்லாம் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட டாடா நானோ மின்சார வாகனமாக மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இருநூறுலேருந்து நானூறு கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல வசதிகளுடன் வெளியாக வாய்ப்புகள் இருக்கு. இதனுடைய விலை மற்றும் முக்கிய அம்சங்கள் குறித்து தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சில காலமாகவே இந்தியா சந்தையில் டாடா மோட்டார்ஸ்ல இருந்து வரக்கூடிய டாடா நானோ இவி வாகனம் வந்துட்டு சீக்கிரத்தில் வரப்போகுது அப்படின்ற ஒரு செய்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். டாடா நானோ இவி எப்போது வெளிவரும் அப்படின்றது தான் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஹாட் டாபிக்காகவும் இருக்கு. அதிகாரப்பூர்வ அறிவிக்கையின்படி அப்படி டாடா நானோ தன்னுடைய காரை பல ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தியிருந்தாங்க. ஆனால் அது பெருமளவு அந்த ஒரு நேரத்தில் கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் தற்பொழுது எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான தேவை அதிகரித்து வருவதால டாடா நானோவை மின்சார வாகன அவதாரத்தில் எடுத்து வந்து அப்படி அறிமுகப்படுத்த இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல பல நவீன அம்சங்களுடனும் நீங்க காணலாம். மைலேஜை பொறுத்தவரை இந்த கார்ல இருநூறுல இருந்து நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல சக்தி வாய்ந்த மோட்டார் காரணமாக இதனுடைய மின்சாரம் நான்கு சக்கர வாகனம் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதிவேகத்துல இயங்கக்கூடியதாக இருக்கும். அதன் சிறப்பம்சங்கள் குறித்து இன்னும் அதிகமாக அப்டேட்டுகள் இன்னும் வெளிவரல. கண்டிப்பா இந்த ஒரு வண்டி நிறைய மக்களுக்கு, முக்கியமா ஃபேமிலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வாகனமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வாகனத்தினுடைய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேரிங், அதுக்கப்புறம் மவுண்ட் கண்ட்ரோல் மற்றும் டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே போன்ற பல வசதிகளுடன் இந்த ஒரு கார் வர இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் இருந்து வரக்கூடிய டாடா நானோ இவி ஆனது பட்ஜெட் பிரிவு மின்சார நான்கு சக்கர வாகனமாக இருக்கும் அப்படின்னும் இதனுடைய மினி எலக்ட்ரிக் கார் போன்ற அளவில் இருக்கக்கூடிய, ஆனா இதுல பல புதிய மற்றும் நவீன அம்சங்களுடன் நீங்க இந்த ஒரு வாகனத்தை எதிர்பார்க்கலாம். விலையை பற்றி பார்க்கும் பொழுது இதனுடைய விலை ஆறு லட்சத்திலிருந்து எட்டு லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே வந்த டாடா நானோ ரொம்பவே குறைவான விலை இருந்ததாலே என்னவோ இந்த ஒரு வாகனத்தை நிறைய பேர் வாங்கல. எனவே இந்த ஒரு அப்படி ஈவி வாகனம் மூலியமா டாடா நானோ திரும்பவும் எடுத்துட்டு வர இருக்காங்க. ஆனா இதுல பல ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றதுனால நிறைய பேர் நிறைய மக்கள் விரும்பி வாங்க வாய்ப்புகளும் இருக்கு. இந்த ஒரு காருக்காக நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.